கர்ம வினை தீர்க்கும் விளக்கேற்றும் முறை, இதுதான் அழகா நம்ம முன்னோர்கள் ஓலைச்சுவடியில் எழுதி வச்ச ஒரு விஷயம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியில நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. இதை சுத்தி பார்த்தீங்கன்னா வெறும் ஓலைச்சுவடியா தான் இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மருத்துவமாக இருக்கட்டும், மகத்துவமாக இருக்கட்டும், கர்மா கர்மகாண்ட பரிகாரம் அப்படிங்கிறது பெரிய விஷயமே இருக்கு. மொத்தம் ஜீவகாண்டமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மூணு இருக்கு. அதே மாதிரி மருத்துவத்துல ரொம்ப ஸ்பெஷலா ரொம்ப முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இல்ல கர்ம வினை, இப்ப நம்ம இருக்கிற ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மா செக்ஷன் ஒரு யூனிட்டே இருக்கு. இதுல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் அதுக்கான ஒரு நிவர்த்திக்கும் தான் இன்னைக்கு அழகான ஒரு விஷயம் பார்க்க போறோம். முன்ஜென்மத்திலும் நான் செய்த பாவம் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால், பித்ரு தோஷமாக இருந்தால், என்னை தாக்கும் தடையாக எதுவாக இருந்தாலும், சார் நெகட்டிவிட்டியை நம்ம க்ளோஸ் பண்ண போறோம், கர்மா க்ளோஸ் பண்றோம், பூஜை ரூம்ல செய்யலாமா? வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, கர்ம வினை தீர்க்கும் விளக்கேற்றும் முறை. இதுதான் அழகா நம்ம முன்னோர்கள் ஓலைச்சுவடியில் எழுதி வச்ச ஒரு விஷயம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியில நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. இதை சுத்தி பார்த்தீங்கன்னா வெறும் ஓலைச்சுவடியா தான் இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மருத்துவமாக இருக்கட்டும், மகத்துவமாக இருக்கட்டும், கர்மா கர்மகாண்ட பரிகாரம் அப்படிங்கிறது பெரிய விஷயமே இருக்கு. மொத்தம் ஜீவகாண்டமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மூணு இருக்கு. அதே மாதிரி மருத்துவத்துல ரொம்ப ஸ்பெஷலா ரொம்ப முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இல்ல கர்ம வினை, இப்ப நம்ம இருக்கிற ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மா செக்ஷன் ஒரு யூனிட்டே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து எடுத்து நிறைய செய்யப்பட்டதுதான். ஆனா இது எல்லாருமே வர முடியாது இல்லையா? அப்பப்ப நம்ம செய்யக்கூடிய அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய வினைகள் அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நடந்துட்டு இருக்கும். எறும்பு மிச்சா கூட அது வினை தான். சோ ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஒண்ணு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை திட்டி இருப்போம், அது கூட பாத்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் திட்டிருப்போம்னா ஒரு காரணத்தா திட்டிருப்போம். ஆனால் அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம், தப்பு செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனா இதுல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் அதுக்கான ஒரு நிவர்த்திக்கும் தான் இன்னைக்கு அழகான ஒரு விஷயம் பார்க்க போறோம். தாமரை விதை, இதான் ரொம்ப ரொம்ப தேவைப்படுற விஷயம். நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நமக்கு தேவையானது ஒரு நல்ல ஒரு விளக்கு, எந்த விளக்கு வேணாலும் இருக்கட்டும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது ஞாயிற்றுக்கிழமை ஏற்ற வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விளக்கு. ஒவ்வொருத்தவங்களும் இதுதான் கண் நோக்க எல்லாம் நோக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை எந்த கண் நோக்குகிறதோ அது வந்து தீர்க்கமாக திடகாத்திரமாக இருந்தால் எல்லாம் நலமே வளமே. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அது அகல் விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு காமாட்சி விளக்கா இருக்கலாம். எந்த விளக்காக இருந்தாலும் நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு தாமரை விதையை உள்ள போட்டுருங்க. தாமரை விதை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். மங்களகரத்துக்கு எப்பொழுதுமே சேர்க்கிற விஷயம்தான். சீரகம் தேவைப்பட்டா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் அகத்தை சீர் செய்வது மட்டும் கிடையாது, நம்மளோட உயிர் ஆன்மாவையும் சீர் செய்யும்.
சீரகம் வந்து மகா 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 மகத்துவமான ஒரு முக்கியமான மூலிகை. கருமூலிகையில கருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம், நார்மல் ஜீரகமும் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் நல்ல ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ மெயின் இன்கிரீடியன்ஸ் தாமரை விதை மூணு போதுமான விஷயம்தான். அது நார்மலாக கிடைக்கிது. கிடைக்கலையா உங்க மாலையாக வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏத்திட்டு அந்த தீபத்தை நம்ம உற்று நோக்கினால் போதும். அறிந்தும் அறியாமலும் நான் செய்த தீவினை எதுவாக இருந்தாலும், என்னால் பிறர் மனம் நோகப்பட்டிருந்தாலும், என்னால் பிறர் கவலைப்பட்டிருந்தாலும், என்னால் ஏதோ ஒரு ஆபத்துல அவங்க சிக்கியிருந்தாலும், அறிந்தும் அறியாமலும் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டும். இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, முன் ஜென்மத்திலும் நான் செய்த பாவம் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால், பித்ரு தோஷமாக இருந்தால், என்னை தாக்கும் தடையாக எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாக வேண்டும். அவ்வளவுதான். உங்க மனசுல எப்படி தோணுதோ உங்க வாக்குல நீங்க சொல்லவே செய்யலாம். இப்போ நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த விளக்கு தீபம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா ஒரு ஒன் மினிட் அழகா குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு சரணாகதியோடு மனம் உயர்ந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் உயர்ந்துன்னா சொல்லுவாங்களே, இது இது நான் செய்யறேன், இதை நான் நிவர்த்தி ஆயிடுவேன்ற ஒரு நம்பிக்கை வைப்பாங்க இல்லையா, அந்த நம்பிக்கை தான் மிகவும் முக்கியமானது. இப்ப அந்த விளக்கு எந்த டைரக்ஷன்ல வேணாலும் இருக்கலாம், அது முக்கியம் கிடையாது. பூஜை ரூம் கூட நீங்க பண்ணலாம். இந்த விளக்கு பூஜை ரூம்ல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சார் நெகட்டிவிட்டியை நம்ம க்ளோஸ் பண்ண போறோம், கர்மா க்ளோஸ் பண்றோம், பூஜை ரூம்ல செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஏன்னா பூஜை ரூம் அப்படி பாத்தீங்கன்னா தெய்வத்துக்கிட்ட நம்ம போய் நம்ம குப்பையில கொட்டுறோம், நமக்கு இது வேணும்னு கேட்கிறோம், நம்ம நிவர்த்தி பண்ற இடம் தான் தெய்வ பூஜை வேண்டும். அதனால அங்க தப்பு கிடையாது. அந்த விளக்கு குற்றம் நீக்கி அப்படின்னு சொல்லலாம். குற்றம் நம்ம உடம்புல ஏதோ தெரிஞ்ச ஒரு குற்றம் ஒண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீக்கிவிட்டு குன்றாத வளம், தேயாத நிஜம், இது என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனையுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாமரை விதை. தாமரை விதை ஏன் நம்ம இதுல போடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குளத்துக்கு பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கோயில் இருக்கும், கோயில் பக்கத்துல கண்டிப்பா குளம் இருக்கும். இந்த டிஷ் ஆண்டனா மாதிரி எல்லா தாமரையும் கா காற்றலையில இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக்களை எடுத்திருக்கும், அதீத சக்தியை எடுத்து கொடுக்கும், மகா சக்தியை இழுத்து வச்சு அதை எங்க போகும், தாமரை விதையில தான் போய் சேமிச்சு வச்சிருக்கும். அந்த விதைக்குத்தான் குற்றம் நீக்கி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரே உண்டு. அப்போ அந்த விளக்குல நம்ம போடுறோம், அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து வகையான தேவையில்லாத நெகட்டிவை எடுத்துட்டு அது எரியும் பொழுது பாசிட்டிவா நம்ம கொடுக்குறது பாத்தீங்களா, அதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசியில உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்மா ஏதாவது நெகட்டிவிட்டி ஏதாவது இழுத்து கொள்ளும், அதுக்கப்புறம் கொடுக்கும், துன்பத்தை நீக்கும். அதான் விளக்கு, விளக்கி கொள்ளும். எதை உங்களுக்கும் கர்மாக்கும் இடையான ஒரு தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த லிங்க், அதை கட் பண்ணி விட்டுரும். அதுதான் நமக்கு எங்க போனாலும் வாழ் தொடர்ந்துகிட்டே வந்து ஏதாவது நல்ல காரியம் இருக்கா கட் பண்ணி விட்டுரும், நல்ல காரியம் இருக்கா அதை தடை பண்ணி விட்டுரும். ஸோ நமக்கும் அவனுக்கும் இந்த கார்டு கட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்டு கனெக்டிங். எதை கர்மாவோடைய கார்டை கட் பண்ணி கொடுக்கும், நல்ல சக்தியோட கனெக்டிங் கார்டை கட் பண்ணி கொடுக்கும். இதயத்தோடு சேரக்கூடிய விஷயம் தான். அதான் இதயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்மா சொரூபம். மனசு அப்படிங்கிற விஷயம் வந்து மானஸ் சக்கரத்தை இயக்கக்கூடிய மிகப்பெரிய ரூட் சக்கரம் தான் சிக்கி ஒரு ஒரு சீப்ல முடி சிக்கிக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி மன சக்கரத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான் கர்ம அலைகள். அதை வந்து இந்த ஒளியை பார்க்கறதுனால அது எரிந்து சாம்பலாகும் பொழுது இந்த மனசு என்ற சக்கரத்தில் அந்த சிக்கிக்கிட்டு இருக்கிற அந்த முடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கருகி போயிட்டா எப்படி இருக்கும் அந்த சக்கரம்.
அவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த சக்கரங்களை நம்ம வந்து புதுப்பிக்கிறதுக்கான ஒரு விளக்கு நோக்கும் பார்வைதான் இது. அப்ப பாருங்க, எப்பேற்பட்ட கர்மாவையும் நமக்கு வந்து இதை விளக்கு பார்க்க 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 பட்டென்று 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 சட்டென்று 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 குறைந்து கொள்ளும். சரி, அப்போ எவ்வளவு பெரிய விஷயத்த அழகா நம்ம முன்னோர்கள் விளக்கை நோக்குவதால் பார்ப்பதால் அதுல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் வந்து போடுறதுனால எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சங்கல்பம் என்பது சந்தர்ப்பத்தை பொறுத்திருக்கிறது. சந்தர்ப்பம் என்பது நம்மளுடைய இடம் பொருள் ஏவலை பொறுத்திருக்கிறது. தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் செய்த தவறாக இருந்தாலும் அதற்கு மன்னிப்பு என்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்டு. எப்பொழுது நீங்கள் அதை நினைத்து வருந்தும் பொழுது, மனதால் வருந்தி அதற்கு மன்னிப்பு கேட்கும் பொழுது இந்த நிவர்த்தி கிடைக்கும். அகத்தில் காயம், அகத்தில் காரம், அகங்காரம் இருக்கும் பட்சத்தில் இது வேலை செய்யாது. மனசோடு மனசு பக்கத்துல பக்குவத்துல நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளுடைய இறைவன் நம்ம பக்கத்திலே இருந்து உங்களுடைய கரைகளை நீக்கி குறைகளை நீக்கி எல்லா வளத்தையும் வரத்தையும் தரக்கூடிய அற்புதமான விஷயம்தான் விளக்கேற்று முறையில் இருக்கிறது. அதுலதான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான சங்கல்பத்தையும் பரிகாரத்தையும் கொடுத்திருக்காங்க. சோ தாமரை விதை ஒரு மூணு ஒரு தடவை போட்டீங்களா, அந்த விதையை நம்ம எடுத்து கால் படத்துல போட்டுருங்க, திருப்பி யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த பவர் முடிஞ்சிருக்கும். சோ மறுபடி மறுபடியும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். அதே மாரி அமாவாசை காலங்கள் பண்ணலாம், பௌர்ணமி பண்ணலாம், இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். சோ இந்த மூணுலையுமே அழகா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வெயிட்டை நமக்கே தெரியாது, ஓடிக்கிட்டே இருப்போம். நமக்கு மேல ஒரு தலை மேல ஒரு வெயிட் இருக்கும். அந்த வெயிட் தான் கர்ம மூட்டை. அதை குறைப்பதற்கான ஒரு விளக்கேற்று முறை தான் இந்த முறை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.